முதல்ல ஒரு தடவை இங்கே டூ லீடர் மெயனார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பார்ப்பாங்க ஒரு நூறு பதினஞ்சு இருபத்தி நாலூறு மாதம் கழிச்சு ஒருவேளை அவர் வந்து பார்க்க முடியல நீங்க அதை ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டு முதல்ல சொல்கிறீங்க ரெண்டும் ஒன்று தான் பெருமாள் ஊர்வலம் வரும்போது அது வழியே வரார் அப்போ ப்ராப்பராக காடு போட்டு சேஃப்ட்டி ஃபுல்லாக அடிச்சு அடைச்சிடுவோம் மேடம் அந்த

அந்த பக்கத்தில் அந்த சொவ்வொரு பக்கத்துல வந்து யாருமே வந்து கணிப்பு பெரும்பாலும் ரொம்ப கஷ்டமா இருக்கு மேடம் போட்டு கொடுக்கறேன் அவர் பண்றாரோ இல்லையோ முதல்ல ஒரு தடவை நயனார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பார்ப்பார் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது நாலு ஒருவேளை அவரும் வந்து பார்த்தோம் முடியல

இருப்பா தம்பி நீ உண்டில் போடாத எங்க கொடுக்கணுமோ கொடுத்துக்க இவங்க இருக்கிற பணத்தை வச்சு சரி கட்டி கொடுக்க நான் ரொம்ப கிண்டனும் கேள்விமா பேசுறேன் லைட்டை எடுத்துக்காதீங்க உங்களை வேற எதுவும் கேட்கலாம் பெரும்பாலும் ஊர்வலம் வரக்கூடிய அந்த ஒரு அந்த பாதையை சரி பண்ணி கொடுக்கனு அவங்களே கேட்கலாம் இவங்களும் அதே தான் சொல்லுறாங்க அதே பாதை தான் நீங்களும் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க பாத்துக்கிறாங்க